இதுல பாத்துக்கொள்ளுங்க, முஷாரகா, முலாரபா, முசாரஆ, முராபஹா. சரியா? இது வந்து லாவா. ரைட். இப்ப இது இந்த ரெண்டு ஆக முக்கியம். ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துக்கொள்வோம். சரியா? முஷாரகான்னு சொல்றது பங்காண்மை. சரியா? பங்காண்மை. முலாரபான்றது பங்குடைமை, கூட்டு பங்குடைமை. சரியா? பங்குடைமை. ஃபர்ஸ்ட்டுக்கு இதை விளங்கப்படுத்திட்டு வரேன். சரியா? ரைட். இதுல இப்படி எடுப்போமே, இங்கால நாங்க முலாரபான்னு எடுப்போம், இங்கால நாங்க முஷாரகான்னு எடுப்போம். சில நேரம் இது ஒப்பிட்டு எழுதவும் வரும். சரியா? இதை சொல்லுவாங்க கூட்டு பங்காண்மை. சரியா? கூட்டு பங்காண்மை. இதை சொல்லுவாங்க பங்குடைமை. ரைட். இது என்னடா, இதை ஃபர்ஸ்ட் விளங்கப்படுத்துறேன், அப்புறம் நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. முலாரபாண்டா ஒருவருட பணமும் சரியா சக இன்னொருவருட உழைப்பும் சம்பந்தப்படும். ஒரு ஆளோட காசு இன்னொரு ஆளோட உழைப்பு. இங்க வந்து பலர் சம்பந்தப்படும், பலர்ட காசும் பலர்ட உழைப்பும் சம்பந்தப்படும். சரியா? ஒரு ஆள் இல்ல, நிறைய பேர் இருப்பாங்க. சரியா? ரைட். இங்க வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான். முலாரபா கூட்டு பங்காண்மை, ஒருவரோட பணம் ஒருவரோட உழைப்பு சம்பந்தப்பட்டது. சரியாமா? ரைட். இதுல இந்த வியாபாரம் முறை இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொல்றாங்கன்னா, சில மனிதர்கள் நிறைய காசுள்ளாக்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வியாபார நுட்பங்கள் விவசாய நுட்பங்கள் தெரியாது, என்ன செஞ்சாலும் லொஸ்ட் அப்படி ஆக்கள் இருப்பாங்க. சரியா? அப்ப அவங்க காசை வச்சுக்கொண்டு சும்மா இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நிறைய டேலண்டான ஆட்கள், திறமையான ஆட்கள், ஆனா காசு இல்லை. அப்ப இது ஒரு மனித வளம் வேஸ்ட் ஆகுது, இது மூலதனம் பண வளம் வேஸ்ட் ஆகுது, ரெண்டும் சும்மா இருக்குது. இவரோட ஆற்றலை வச்சுக்கொண்டு காசு இல்லாம சும்மா இருக்கிறாரு, இவரு காசை வச்சுக்கொண்டு செய்யறதுக்கு திறமை இல்லாம சும்மா இருக்கிறாரு. அப்ப இஸ்லாம் என்ன செய்யுது, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு வியாபாரத்தை அறிமுகப்படுத்துது. அந்த வியாபாரம் தாமா கூட்டு பங்காண்மை. சரியா? புக் லிக்கிற மாதிரி எல்லாம் வாசிச்சா ஒண்ணும் விளங்காது. சரியா? நான் சொல்ற மாதிரி நீங்க மைண்ட்ல போட்டு கொடுங்க, போயிட்டு எழுதுங்க, இந்த ஸ்டைல் எழுதுங்க, உங்களுக்கு சொல்லிட்டா மார்க்ஸ் கிடைக்கும். சரியா? ரைட். இதுல வந்து குறுகிய முதல் போதும் இந்த பிசினஸ் பண்ணணும், குறுகிய காலமும் போதும். சரியா? ஒரு 10,000 மீந்தா கூட முதாரபா செய்யலாம். சரியா? அதே போல ஒரு வருஷத்துக்குள்ள, ஒரு மாசத்துக்குள்ள, 2 மாசத்துக்குள்ள இந்த முதாரபா பிசினஸ் செய்யலாம். சரியா? நபி அவங்க ஹதீஜா ரலி அவங்களோட எல்லா வியாபார பொருட்களையும் முதாரபா அடிப்படையில தான் செஞ்சாங்க. சரியா? இவ திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால். ரைட். அந்த பாயிண்டையும் போட்டுக்கொள்ளுங்க. சரியா? இதுல வர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று மறக்க கூடாது. முதாரபாவுல லாபம் வந்தா, சரியா? முதாரபால எல்லாத்துக்கும் நோட் எடுத்துக்கொள்ளுங்கம்மா. லாபம் வந்தா ரெண்டு பேரும் ஒப்பந்தப்படி பிரிச்சு கொள்வாங்க. உனக்கு 50 வீதம், எனக்கு 50 வீதம், அல்லது உனக்கு 60 வீதம், எனக்கு 50 வீதம், அப்படி எனக்கு 40 வீதம், அப்படி ஒப்பந்த ஃபர்ஸ்டுக்கு எக்ரிமெண்ட் எழுதக்குள்ளே பிரிச்சு கொள்வாங்க. இந்த பிசினஸ்ல லாபம் வந்தா உனக்கு 50 எனக்கு 50, அல்லது எனக்கு 40 உனக்கு 60, அப்படி எடுப்பாங்க லாபம் வந்தா. சரியா? முக்கியமா நட்டம் வந்தா, முக்கியமான பாயிண்ட், நட்டம் வந்தா முழுமையான நட்டத்தை பணம் போட்டவர் தான் சுமப்பார், இவருக்கு போகாது. சரியா? முக்கியமா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. முதாரபா ஓலவல்லே வருவதுமா இது. முதாரபால லாபம் வந்தா, சரியா, முழுமையான லாபம் வந்தா ரெண்டு பேரும் பிரிச்சு கொள்வாங்க. நட்டம் வந்தா பண ரீதியான நட்டத்தொகைய முதல் போட்டவர் சுமப்பார், இவருக்கு இல்லை. ஏன் அது? இவரோட மூலதனம் என்னண்டா அவரோட உழைப்பு, அவரோட முயற்சி இல்லையா, அவர் கஷ்டப்பட்டது, அவரோட அறிவு, அவரோட திறன் எல்லாத்தையும் போட்டுதான் அவர் பிசினஸ் செய்யறார். பிசினஸோ விவசாயமோ எதா இருந்தாலும் ஃபுல்லா இறங்கி கஷ்டப்பட்டு செய்யறாரு, லொஸ்ட் ஆகுது. அப்ப அவரோட நேரம், அவரோட உழைப்பு, அவரோட முயற்சி, அவரோட அறிவு, அவரோட திறன், அவரோட ஆற்றல் எல்லாம் லொஸ்ட். ஆனா இவருக்கு காசு மட்டும். ஆகவே முக்கியமான ஒரு டிஃபரன்ஸ், முதாரபால லாபம் வந்தா ரெண்டு பேரும் பிரிச்சு கொள்வாங்க, நட்டம் வந்தா முதல் போட்டவர் தான் பிரிப்பார். ஓகே தானே? இன்னொரு பாயிண்ட் சொல்லித்தரேன். முதாரபாவுல பெற்ற முதலை இன்னொரு முதாரபாவுக்கு போட முடியாது. அப்படின்னு என்ன? இப்ப நான் வைங்கள, இந்த ஏ எக்ஸ் என்பவர் ஒய் என்பவருக்கு காசை கொடுத்து முதாரபா செய்யறாரு. இவர் என்ன செய்யறாருன்னா இவருக்கு தெரியாம இசட் என்பவருக்கு காசை கொடுத்து முதாரபா செய்ய சொல்றாரு. அப்ப உண்மையில இவர் கொடுத்தது இவருக்கு தானே, இவருக்கு இல்லை. அப்ப முதாரபா மூலம் பெற்ற முதலை இன்னொரு முதாரபாவுக்கு போட முடியாது. சரிதானமா? அதே நீங்க மார்க் பண்ணி கொடுங்க. சரியா? ரைட். இந்த பாயிண்ட்ஸை வச்சு உங்களுக்கு ஒரு பந்தி எழுதலதான். சரியா? ரெண்டு மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். முதாரபா இஸ்லாம் அனுமதித்த 4 வியாபார முறைகளை குறிப்பிட்டு விளக்குக. இன்றைக்கு நீங்க அதை செய்யுங்க. சரியா? 4 வியாபார முறைகளை ஒவ்வொரு பந்தியா நான் சொல்ற மாதிரி உங்களோட வசன நடையில் எழுதுங்க. அந்த கைட் உள்ளது அப்படியே பாடமாக்கி துப்பவானா, சப்பி துப்பவானா, சொல்றதை விளங்கி எழுதினா உங்களுக்கு எப்போ எழுதிடும். சரியா? இதுக்கு ஒரு 5 பாயிண்ட்ஸ் சொல்றேனே. முதாரபா என்றது இஸ்லாம் அனுமதித்த வியாபார முறையில் ஒன்று. சரியா? இதனை நாங்க கூட்டு பங்காண்மை என்று சொல்லுவாங்க. ஒரு ஆட பணமும் இன்னொரு ஆட உழைப்பும் சம்பந்தப்படும். ரெண்டே ரெண்டு பேர் தான் இதுல சம்பந்தப்படும். குறுகிய காலத்துக்கு உகந்தது, குறுகிய முதலுக்கு பொருத்தமானது. நபி அவங்க ஹதிஜா அலி அவங்களோட வியாபார பொருட்களை முதாரபா என்ற அடிப்படையில தான் வியாபாரம் செஞ்சு கொடுத்து வந்தாங்க. முதாரபால லாபம் வந்தா இருவரும் ஒப்பந்தப்படி வீதப்படி பிரித்துக் கொள்வார்கள். முதாரபால நஷ்டம் வந்தா பண ரீதியான முழுமையான நஷ்டத்தை பணம் போட்டவர் சுமப்பார். ஆனா மற்றவருக்கு அவரோட உழைப்பு, அவரோட முயற்சி, அவரோட நேரம், அவரோட அறிவு, அவரோட ஆற்றல், அவரோட திறன் அவருக்கு இழப்பா போகும். சரியா? அந்த விஷயத்தை இதுல போட்டுக்கொள்ளுங்க. முதாரபா மூலம் பெற்ற முதலை இன்னொரு முதாரபாவுக்கு போட முடியாது. சரியா? ரைட். இன்னொரு பாயிண்ட் இதுல நீங்க இன்னொன்னு சொல்லணும். இவரோட கவனக்குறைவால பிசினஸ் பண்றாரு, நாங்க முதல்ல எடுத்த ஒரு ஆளு கொடுக்குறோமே, அவரோட கவனக்குறைவால அவரோட பொடுப்போக்கால நஷ்டம் வந்தா அவரு பொறுப்பெடுக்கும். சரியா? விளங்குதா? இவங்க கேலசால வந்தா, உழைக்கிற ஆள்ட கவனக்குறைவால நஷ்டம் வந்தா அவரு பொறுப்பெடுக்கும். பாருங்க, எவ்வளவு லேசான ஒரு விஷயம் உண்டு. சரியா? இது ஈக்கிரமாய் பாடமாக்கி எழுத போக்குன்னு ஒண்ணும் விளங்குறது. ரைட். இப்ப நாங்க வருவோம் முஷாரக்காக்கு. சரியா? முஷாரக்கான்னு சொல்றது அது வந்து கூட்டு பங்குடைமை. சரியா? Company, partnership business. என்னமா கிளாஸ் கட்டா என்னமா? சரியா? ஒரு புள்ளை ஒரு மெசேஜ் போட்டிக்கு கிளாஸ் எல்லாருக்கும் தெளிவா விளங்குது தானே? கிளாஸ் கட்டாவிச்சுன்னு போட்டிக்கு ஒருத்தரும் கட்டாவல்லே?
இல்ல சார்.
இல்ல சார்.
இல்ல சார். இல்ல சார்.
அப்ப அது ரைட், ஓகே, நாங்க பார்ப்போம். சரியா? ரைட். அப்ப இதை நீங்க மைண்டுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. எப்ப வந்தாலும் இதுல நீங்க சரியா எழுதணும். முஷாரகா கூட்டு பங்குடைமை என்று சொல்லுவாங்க. பலர் சேர்ந்து முதலிட்டு ஒரு வியாபார நடவடிக்கையை ஆரம்பித்து கிடைக்கிற லாபத்தையோ கிடைக்கிற நஷ்டத்தையோ என்ன செய்யறது, போட்ட முதலுக்கேற்ப பிரிச்சு கொள்றது. சரியா? அந்த குரூப்ல அந்த லிங்கை கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, கிளாஸ் நடக்குதுன்னு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. சரியா? அப்ப ஒரு புள்ள மத்தியானம் அந்த புள்ள வந்து வெளியில போயிட்டு போல. ரைட். அப்ப இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ப ஓகே தானே? பலர் சேர்ந்து காசு போட்டு ஒரு வியாபார நடவடிக்கையை ஆரம்பிச்சு கிடைக்கிற லாபத்தையோ கிடைக்கிற நஷ்டத்தையோ போட்ட தொகைக்கு ஏற்ப பிரிச்சு கொள்றது. சரிதானே? ரைட். இதுல வந்து இப்படித்தானே, நான் 1 லட்சம் போட்டிப்பேன். சரி, இவர் 1 லட்சம் போட்டிப்பாரு, இவர் 10 லட்சம் போட்டிப்பாரு, இவர் 10,000 போட்டிப்பாரு, எப்படியும் போடலாம். இப்படி எல்லாரும் சேர்ந்து பிசினஸ் செஞ்சு அந்த பிசினஸ்ல வார லாபத்தையோ நஷ்டத்தையோ போட்ட தொகைக்கேற்ப பிரிச்சு கொள்ளுது. இது சாதாரணமா கொமர்ஸ் பாடத்துல படிப்பாங்க, கம்பெனி பங்குடைமைன்னு படிப்பாங்க. அதுதான் இது. சரியா? இதுல ஸ்பெஷல் ரெண்டு என்னன்னா, அதிகமான முதல் தேவைப்படுற வியாபார முறைன்னு இதை சொல்லலாம். சரியா? அடுத்தது நீண்ட காலத்தோடு சம்பந்தப்பட்ட வியாபார முறை. இதுக்கு நான் லேசா உதாரணம் சொல்லுவேன். இப்ப நாங்க வசிக்கிற ஊர்ல, சரியா, ஒரு பாட்பண்ணை கைத்தொழிற்சாலை உருவாக்கினா கிட்டத்தட்ட அங்குள்ள 500 பேருக்கு அல்லது 400 பேருக்கு ஜாப் கிடைக்கும் உதாரணத்துக்கு வைப்போமே. ஆனா அதுக்கு 100 மில்லியன் அமெரிக்க டாலர் காசு தேவை. கட்டாயம் செய்யப்படணும், ஆனா காசு இல்லை. ஒரு ஆளால செய்யலுமா? அப்ப பலர் சேர்ந்து காசு போடுறதால அந்த பிசினஸ் செய்யலாம். இந்த உதாரணங்கள் போட்டு எழுதி விட்டா சரி. ஒரு ஆடை கைத்தொழிற்சாலை, ஒரு ஃபேக்டரி, ஒரு ஆடை கைத்தொழிற்சாலை ஒன்று கட்டணுமா இருந்தா சரியா, நிறைய காசு தேவை, பல பேர், ஆகவே அதிகமான முதல் தேவை, நீண்ட காலம் எடுக்கும். சரியா? சில நேரம் உங்களுக்கு இப்படி ஒப்பிட்டு எழுத வரலாம், ஆக முக்கியம். சரியா? ஒப்பிட்டு வந்தா இதுல 2 பேர், இதுல பல பேர், இது குறுகிய காலம், இது நீண்ட காலம், இதுல வந்து லாப நஷ்டம் வித்தியாசம், அதுல லாப நஷ்டம் எல்லாருமே சமனா பிரிச்சுக்கொள்வாங்க, இதுல லாப நஷ்டம் எல்லாருமே பிரிச்சுக்கலாம், காசு போட்டவர் தான் சுமப்பாரு, அப்படி ஒப்பிட்டு எழுத வந்தாலும் ஒப்பிடும். ஓகே தானம்மா? இப்ப நீங்க முஷாரக்காவுக்கு கொஞ்சம் நோட் எடுத்துக்கொள்ளுங்க, முதாரபாவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க, மத்த ரெண்டையும் சொல்லித்தரேன். அதை வச்சு ஒரு டைமை வச்சு, சரியா, டைமை வச்சு 4 வியாபார முறைகளை நீங்க எனக்கு எழுதித்தாங்க, 8 மார்க்ஸ். சரியா? 4 வியாபார முறை 5 இருக்குது.